ஒரு வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை தான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு மடங்களை பயின்று காலங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மூங்கில் குறிச்சி நாடு வேத சிவபுரி வேத ஐயனார் குழு வீரர்கள் இதோ வருகை விட்டார்கள். அணி தலைவர் வந்து போனது டீம் கேப்டன் ஆகட்டும்.
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கிங்க.
பாடலூர் மகேஷ் கேக்குதா? அடுத்த ரவுண்டு கொண்டாடுங்க. வண்டி வெளில போட்ட வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளியில போட்ட வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வாழைக்காரர் வாழ போடுங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் ராஜியப்பன் அம்பலம் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் புகாரம்பட்டி நம்பி ராஜியம்மன் குழு வீரர்களுக்கு விழாக்களுக்கு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக மட்டும். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் ராஜியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படி குடித்து தீர்வோம் என ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் பொன்னமராவதி தாலுகா மூங்கில்குறிச்சி நாடு மேலே சிவபுரி மேலே ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீலிமார் வெள்ளை சாமி அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் ராஜியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீலிமார் வெள்ளை சாமி அம்பலம் அவரது சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அப்பளம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மூங்கில்குறிச்சி நாடு மேலை சிவல்பூரி மேலையனார்கள் வீரர் கடுமையாக போராடிய
அந்த இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஒன்பது
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமநீர நாயகனா, ஐயா கண்ட வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேச பார்க்காமல் பாதாளத்தில் எட்டு எவனின் பாசை கையிலேயே வெல்லு வட கயிற்றை கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரன் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்றார். ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்த பார்ப்போம். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவிலங்கை திரு சின்னத்தம்பி மீனாட்சி மகன்கள் ராஜேந்திரன் முருகேசன் மகாலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவிலங்கை சின்னத்தம்பி மீனாட்சி மகன்கள் ராஜேந்திரன் முருகேசன் மகாலிங்கம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீதிமார் வெள்ளை சாமி அம்பலம் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை இடத்திலே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாரோ அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வீதிமா வெள்ளைசாமி அம்பலம் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக குன்றக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் எஸ் காந்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குன்றக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் காந்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாவிலங்கை சின்னத்தம்பி மீனாட்சி மகன்கள் ராஜேந்திரன் முருகேசன் மகாலிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை.
பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கரும நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் தோழியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா என்ற வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்களை தாண்டிவிட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்களை தாண்டிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செலுகை தென்னரசு பாண்டியன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவோடு இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீலிமார் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீலிமார் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேதாஜி இளைஞர் மன்றத்தின் சார்பாக வீலிமார் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீதி மாநில மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து மாநிலங்கை கலியுக ஐயனார் நற்பணி மன்றத்தாரை வீதிமார் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் வீதிமார் மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழா வீதிமார் விழா கமிட்டியின் சார்பாக மாவிலங்கை மண்ணின் மைந்தர்கள் கலியுக நற்பணி மன்றத்தாரை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வருகின்ற பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் மருவி பட்டியிலே வடமாடு திருவிழா வருகின்றார். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் கடம்பூரிலே வடமாடு திருவிழா வருகின்றார். பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் வீதி வாரிலே வடமாடு திருவிழா வருகின்றார். ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலியிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு அறிவித்த வருகின்ற ஆவணி மாதம் ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடிக்குளத்திலே இரவு வடமஞ்சி நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தமிழகத்திலேயே முதல் முறையாக இரவில் வடமஞ்சி நடத்த இருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடிக்குளத்திலே இரவில் வடமாடு மஞ்சுவிரட்டு விழா.
அவன் பாரு புரியா புரியா நின்று கிடக்குறேன்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செல்லுகை தென்னரசு பாண்டியன் சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவரது அசால்ட் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சீக்கியர்களை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஓட்ட மறந்து ஆட்டமும் ஓட்டமும் ஒல்லி தந்திட லாஸ்ட் பார் தோற்று சாலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமமைக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீதிமார் வெள்ளைச்சாமி அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி டி ஆர் ராட்சியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ ஒரு டாடா ஏசி சாவி காணாம போயிருச்சு. கல்லல் விஎன்கே டீம் வந்த வண்டிச்சாவி, கல்லல் விஎன்கே டீம் வந்த வண்டிச்சாவி காணாம போயிருச்சு. எடுத்துக்கினா விழாக்கத்தில் கூடாது கொடுத்துருங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை நோக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வீலிமார் வெள்ளைச்சாமி அம்பலம் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் ராஜியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே கொண்டைமான் வட்டணி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற மூல மூங்கில் குறிச்சி நாடு வேல சிவமுடி வேல ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் செல்லிகை தென்னரசு பாண்டியன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் சோபரபரது அசால்ட் காரிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ராக்காய் அம்மன் துணையோடு மாவீரன் அன்பரசன் போன்ற வீரர்கள் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
முதல்ல போட்டிருந்தா போட்டிருக்கலாம், தெளிவாகிட்டாங்க.
சீக்கிரமாக கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்ததுதான். சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஓங்க வரம்பில்லா ஆட்டமே மனமிருந்து போற்றம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழ நாட்டத்தி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு புரட்டான். மஞ்சு புரட்டான் நெஞ்சுக்குள் வட வழக்கது. ராமநாதபுரம் மாவட்டம் மாவிலங்கை மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது. பாரம்பரியமோ பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான மாவிலங்கை மண்ணிலே அள்ளி வளரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்கா மாவிலங்கை மண்ணுதா என்ற வேறு அந்த நல்ல முத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுதுபாறு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திடன் கொண்ட காளை எங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சொல்லுகை தென்னரசு பாண்டியன் சார்பாக கௌரி பட்டி கௌரி கௌரி நினைவாக விஜய் சோழரது அசால்ட் காரிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராக்காயி அம்மன் துணையோடு முக்கம்பட்டி சீமான் நினைவாக மாவீரன் அன்பரசன் குழு மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு தெற்கு தெரு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மத்த மேல்நாடு தெற்கு தெரு ராக்காயி அம்மன் துணையோடு முக்கம்பட்டி சீமான் நினைவாக அன்பரசன் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அனைவருக்கும் சிறப்பான முறையிலே அன்னதானம் நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மாடு இங்கே வந்துச்சுன்னா போச்சு, போட முடியாது. அங்கேயே வச்சு போட்டாதான். போடுறா போடுறா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு
ஆட்டை உள்ளே விட்டாங்கன்னா பிடிக்க முடியாது. உள்ளே விட்டாங்கன்னா போச்சு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற உட்காருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? லாஸ்ட் பார் ஃபைவ் கடைசி ஐந்தே நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீதிமார் வெள்ளைச்சாமி அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் P R Nachi Kottakudi P R Nachi Ambalam Nachiappan Ambalam அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற அன்னதான விழாவிற்கு அள்ளி கோட்டை பழனி தேவர் குடும்பத்தார் சார்பாகவும் மாவிலங்கை குழந்தைகள் தேவர் குலதெய்வ தேவர் குடும்பத்தார் சார்பாகவும் வீதிமார் ரவிச்சந்திரன் சார்பாகவும் கிழவண்டி திரு கோட்டை சார்ந்தவர்கள் சார்பாகவும் அன்னதான விழா மிக சிறப்பான முறையிலே நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு அறிவித்த இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக செலுகை தென்னரசு பாண்டியன் சார்பாக கௌரி பத்தி கௌரி கௌரி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மொத்தம் மேல்நாடு தெற்கு தெரு ராக்காயம்மன் துணையோடு முக்கம்பட்டி சீமா நினைவாக மாவீரன் அன்பரசு குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம். சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் வீதிமார் வெள்ளை சாமி அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பி ஆர் நாச்சி எப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவகுரு மேல ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருணை நாயகனா? லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து. வாளும் வேலும் உங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் துடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் லைடர்கள் மூங்கில் குறிச்சி நாடு மேல சிதம்பரம் மேல ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவர்களை கொடுப்பதற்கு சீக்கிரம் கைதட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் மூங்கில் குறிச்சி நாடு மேல சிதம்பரம் மேல ஐயனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆண்டு களத்தை அலங்கரிப்பதற்காக.